Welcome to MJ channel. இன்னைக்கு நம்ம சேனலில் தமிழக ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ரெண்டு முக்கியமான அறிவிப்பு இப்போ தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ ரேஷன் கார்டில் ஏதாவது சேஞ்சஸ் பண்ணணும் அப்படிங்கக்கூடிய வகையில் இலவச முகாம் வந்து பார்த்தீங்கன்னா போட போகிறதா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மகளிர் உரிமை தொகை திட்டம் சம்பந்தமாகவும் ஒரு சில புதிய அறிவிப்பு இப்போ தமிழக ரேஷன் அட்டைதாரர்களுக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. இல்லை என்னென்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்த்துடலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்த்துடலாம். தமிழக அரசின் நேரடி கட்டுப்பாட்டின் கீழ் இயங்கும் கூட்டுறவுத்துறை மற்றும் உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறையின் கீழ் ரேஷன் கடைகள் இயக்கப்பட்டு வருகிறது. இதன் மூலம் அரிசி, பருப்பு, பாமாயில் உள்ளிட்ட பொருட்கள் வழங்கப்படுகின்றன அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. இதன் மூலம் தமிழகம் முழுவதும் 2,23,00,000 குடும்ப அட்டைதாரர்களுக்கு அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் விற்பனை செய்யப்படுகின்றன. இதன் மூலம் சுமார் 7 கோடி பயனாளிகள் பயன்பெறுகின்றன என்பது குறிப்பிடத்தக்கது அப்படின்னு சொல்லிட்டு இதில் மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. இந்நிலையில் பொது விநியோக திட்ட பயனாளிகளுக்காக வரும் சனிக்கிழமை 14ஆம் தேதி சிறப்பு முகாம்கள் நடைபெறுகிறது. இது தொடர்பாக வெளியாகியுள்ள அறிவிப்பில் பொது விநியோக திட்டத்தின் பயன்களை குடும்ப அட்டைதாரர்கள் எளிதில் பெறும் வகையில் தமிழ்நாடு முழுவதும் ஒவ்வொரு வட்டத்திலும் சென்னையை பொறுத்தவரை மண்டல அலுவலகத்திலும் மக்கள் குறைதீர் முகாம் பிரதி மாதமும் இரண்டாம் சனிக்கிழமை நடத்தப்படும். தமிழகம் முழுவதும் வட்ட வழங்கல் அலுவலகங்களில் இந்த முகாம் நடைபெறுகிறது அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. அதன்படி ஜூன் 2025 மாதத்திற்கான மாதாந்திர பொது விநியோக திட்ட மக்கள் குறைதீர் முகாம் சென்னையில் உள்ள உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத் துறையின் 19 மண்டல உதவி ஆணையாளர் அலுவலகங்களில் 16/6/2025 அன்று காலை 10 மணி முதல் 1 மணி வரை நடைபெற உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு இதில் தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. இந்த முகாமில் போய் வந்து பார்த்தீங்கன்னா குடும்ப அட்டைகளில் இருக்க பெயர் சேர்த்தலாக இருக்கட்டும், பெயர் நீக்கம், முகவரி மாற்றம், கைபேசி எண் பதிவு மாற்றம் செய்தல் மற்றும் அங்கீகார சான்று உள்ளிட்ட பொது விநியோக திட்டம் தொடர்பான சேவைகளை மேற்கொள்ளப்படும். மேலும் பொது விநியோக கடைகளின் செயல்பாடுகள், தனியார் சந்தையில் விற்கப்படும் பொருட்கள் அல்லது சேவைகளின் குறைபாடுகள் குறித்த புகார்கள் ஏதேனும் இருப்பின் அவற்றை பொதுமக்கள் இம்முகாமில் தெரிவித்தால் குறைகளை விரைந்து தீர்வு செய்ய உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். சென்னையில் உள்ள 19 மண்டல அலுவலக பகுதிகளில் உள்ள குடும்ப அட்டைதாரர்கள் இச்சேவையினை பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள் என கூறப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழக அரசின் மகளிர் உரிமை தொகை திட்டம் ரேஷன் கார்டு அடிப்படையில் தான் வழங்கப்படுகிறது. குடும்ப தலைவிகளுக்கு மாதம் 1000 ரூபாய் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படுகிறது. புதிதாக திருமணமானவர்கள், புதிய ரேஷன் கார்டு பெற்றவர்கள் பெயர் நீக்கம், சேர்த்தல் உள்ளிட்டவற்றை மேற்கொண்டால் தற்போது மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பிக்கலாம். எனவே இந்த வாய்ப்பை பொதுமக்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்கின்றன அதிகாரிகள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ நீங்கள் மகளிர் உரிமை தொகைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரேஷன் கார்டில் பெயர் நீக்கிறது சம்மந்தமாகவும் சேர்க்கறது சம்மந்தமும் வந்து பார்த்தீங்கன்னா இலவசமாக போய் அந்த முகாமில் போய் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதில் தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. அதாவது நாளைக்கு இந்த ஜூன் 14ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மண்டலத்திலேயும் வந்து ஸோ அந்த மக்கள் குறைதீர் முகாமை நடத்த போகிறதா வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ பயன்பெறணும்னு நினைக்கிறவங்க நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தவறாமல் பயன்பெற்றுக்கிற மாதிரி அதிகாரிகள் வந்து பார்த்தீங்கன்னா அறிவுறுத்தியிருக்கிறாங்க. ஸோ இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்க பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த மாதிரி நீங்கள் பயனுள்ள தகவலை உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. இது போல வரதான் நல்ல தகவல் நல்ல அப்டேட்டோட நான் உங்களை அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன்.